ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வரக்கூடிய ஆடி அமாவாசை அன்று நாம செய்யக்கூடிய முன்னோர்களுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் அவர்களுடைய வழிபாடுகளை பற்றியும் விரிவாக பேச போகிறோம். இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசையை கண்டிப்பாக நம்ம வந்து வழிபாடு செய்யணும். அதற்கான காரணங்களையும் தெரிந்து கொள்ளலாம். இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்கன்னா பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆடி அமாவாசை என்பது தமிழ் மாதங்கள்ல மிகவும் புனிதமான அமாவாசை. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆடி அமாவாசை ஜூலை இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று வருகிறது. ஆடி மாதம் சனிக்கிழமை நிலவினால் கூடுதல் சக்தியானது அதிகரிக்கும் என்றும், அந்த மாதத்துல அமாவாசை அன்று நாம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து அவர்களது ஆன்மாவுக்கு சாந்தி அளிப்போம். ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் செய்தால் முன்னோர்களுடைய ஆசிகள் நம் குடும்பத்துல என்றும் தொடரும் என்று காலம் காலமாக நம்பப்படுது. முன்னோர்களின் ஆசிகளை பெற சில முக்கியமான வழிகளும் இருக்கு. தர்ப்பணம் செய்வது, தானம் செய்வது, புனித நதிகளில் குளித்தல், கோவில்கள்ல சிறப்பு பூஜைகள் செய்வது, சந்திர பகவானை வழிபாடு செய்வது. தர்ப்பணம் என்பது நீர், எள்ளு, வெற்றிலை, புண்ணாக்கு போன்ற பொருட்களை வைத்து நதிகளின் கரையில் தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறந்தது. இது நமது முன்னோர்களின் ஆன்மாவுக்கு சாந்தியை தரும். தானம் செய்வது ஏழைகள் மற்றும் உதவிக்கு பசியுள்ளவர்களுக்கு உணவு, பருப்பு, துணி போன்றவற்றை நாம தானம் செய்தால் மிகவும் புண்ணியமாகும். புனித நதிகளில் குளித்தல். ஆடி அமாவாசை அன்று புனித நதிகளில் குளித்து மனதை சுத்தப்படுத்தி கொண்டு முன்னோர்களை நினைத்து நாம வழிபாடு செய்வது சிறப்பு. கோவில்களின் சிறப்பு பூஜைகள். சிவன், விஷ்ணு, முருகன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் செய்து முன்னோர்களின் ஆன்மாவுக்கு நாம் மதிப்பினை அளிக்கலாம். சந்திர பகவானை வழிபாடு செய்வது. அமாவாசை அன்று சந்திரனை வழிபட்டு மன திருப்தியும் ஆன்மீக வளர்ச்சிகளையும் நாம பெற முடியும். அடுத்ததாக தர்ப்பணம் செய்ய சிறந்த இடங்கள்னு பாத்தீங்கன்னா, ஆடி அமாவாசை நாளில் தர்ப்பணம் செய்ய சிறந்த இடங்கள் பல இருக்கின்றன. அவற்றில் மிகவும் முக்கியமானது ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, பழனி, ஸ்ரீரங்கம். ராமேஸ்வரத்தில் அக்னி தீர்த்தம், ராமேஸ்வரர் கோவில்கள்ல தர்ப்பணம் மிகவும் சிறப்பு. கன்னியாகுமரி திரிவேணி சங்கமத்தில் தர்ப்பணம் செய்வது மிகவும் நல்லது. பழனியில் முருகன் கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் செய்யலாம். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் ஆன்மீக ஆராதனைகளை செய்யலாம். இதை தவிர உங்களுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய புனித நதிகள் அல்லது சமய மையங்களில் தர்ப்பணம் செய்தாலும் நல்லது. இந்த ஆடி அமாவாசை நமக்கு முன்னோர்களின் நினைவுகளை மீண்டும் உயிரோட்டம் செய்யும் நேரம். இந்த நாளில் நாம் நம் குடும்பத்தின் நீண்ட வரலாற்றை நினைத்து புண்ணியம் சேர்க்கும் வழிகளை பின்பற்ற வேண்டும். இதை வழக்கமாக கடைபிடிப்பதால் நமது குடும்பம், சமுதாயம் ஆன்மீக வளமானதாகவே இருக்கும்.
அது மட்டும் இல்லாம இந்த நாட்கள்ல தான் நமது முன்னோர்கள் பூமியில் இறங்கி வருவதாகவே சொல்லப்படுகிறது. வீட்டிலேயே தர்ப்பணம் கொடுப்பது எப்படி? சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து குளித்து உடலையும் மனதையும் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டை சுத்தம் செய்து தயார் நிலையில வைத்துக்கோங்க. முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அரை நாள் விரதம் இருக்கலாம். பித்ரு தர்ப்பணம் செய்பவர்கள் அதற்கு தேவையான ஏற்பாடுகளை முன்னரே செய்து கொள்ளவும். வீட்டில் புரோகிதர்களை வைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படி முடியாதவர்கள் எளிமையாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து நாம் வழிபாடு செய்யலாம். பிறகு சூரிய பகவானை பார்த்து வணங்கிவிட்டு நமது வழக்கமான வேலைகளையும் செய்யலாம். முன்னோர்களை வணங்குவதற்கு எளிய சைவ உணவுகளை நாம தயார் செய்யணும். அந்த உணவை வாழை இலையில் வைத்து முன்னோர்களுக்கு படைக்கவும். அவர்களின் புகைப்படத்திற்கும் புதிய ஆடைகள் வைத்து நாம வணங்கணும். காகம் அல்லது பசுமாட்டிற்கு உணவை கொடுக்கலாம். அவர்கள் உங்கள் காணிக்கைகளை முன்னோர்களின் உலகத்திற்கு எடுத்து செல்வதாக நம்பப்படுது. எல்லா சடங்குகளையும் முடித்த பிறகு தயார் செய்த உணவை நன்றியுடன் பக்தியுடனும் நாம சாப்பிடலாம். ஆடி அமாவாசையினுடைய தேதி நேரமானது வியாழக்கிழமையே வருகின்றது அப்படிங்கிறதுனால அதிகாலை மூணு முப்பத்தி ஆறு மணிக்கு துவங்கி ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி ஒன்று நாற்பத்தி எட்டு வரை அமாவாசை திதியானது இருக்கின்றது. அன்று வியாழக்கிழமை என்பதனால் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை யமகண்டமும், பகல் ஒன்று முப்பது மணி வரை மூன்று மணி வரை ராகு காலமும் உள்ளது. இதனால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலை ஏழு முப்பது மணிக்கு பிறகு கொடுப்பது சிறப்பு. அதே போல் பகலில் படையலிட்டு முன்னோர்களுக்கு படைத்து வழிபடக்கூடியவர்கள் பகல் ஒன்று இருபது மணிக்கு முன்பாக படைத்து விடுவது நல்லது. ராகு காலம் யமகண்டம் நேரத்தில் முன்னோர் வழிபாடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி அமாவாசை அன்று கண்டிப்பாக முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்களை நாம் பெறுவதற்காக தர்ப்பணம் கொடுக்க வேண்டியவர்கள், சிரார்த்தம் செய்ய வேண்டியவர்கள் அனைவருமே இந்த நாள்ல செய்வது மிகவும் நல்லது. அது மட்டும் இல்லாம நமது முன்னோர்கள் நம்மை ஆசீர்வதிப்பதாகவும் நம்பப்படுகிறது. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.